திருகோணமலை திருமங்களாய் பகுதியில் உள்ள சிவாலயத்தில் பழமை வாய்ந்த தீர்த்தக்கேணி அமைந்திருந்தமைக்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதியில் நடத்தப்பட்ட ஆய்வுகளின் போது இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. திருகோணமலை கிளிவெட்டி பிரதான வீதியிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லிங்கபுரம் காட்டுப்பகுதியில் இந்த சிவாலயம் அமைந்துள்ளது. திருமங்களாய் சிவன் ஆலயத்தில் தொல்லியல் பேராசிரியர் ப புஷ்பரட்னம் தலைமையிலான ஆய்வுக்குழுவினர் அண்மையில் ஆய்வொன்றை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது கல்வெட்டுக்கள் உள்ளிட்ட புராதன சின்னங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆய்வின் போது மற்றுமொரு பழமை வாய்ந்த தீர்த்தக்கேணி அமைந்திருந்தமைக்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. கண்டுபிடிக்கப்பட்டுள்ள புராதன சின்னங்களை ஆவணப்படுத்துவதற்கான முதற்கட்ட நடவடிக்கையை சக்தி டிவி, சக்தி எஃப் எம் குழுவினர் இணைந்து இன்று முன்னெடுத்தனர்.
இன்றைய தினம் இந்த ஆலயம் பற்றிய ஒரு முழுமையான ஆவண பதிவேடத்தை செய்கின்ற சூழ்நிலையில் அவர்கள் எங்களோடு இணைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரிய விடயம். இந்த ஆலயத்தை நாங்கள் ஆவணப்படுத்துவதன் நோக்கம் இந்த ஆலயத்தை மீளுருவாக்கம் செய்து மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வருவதாகும். அவ்வாறு கொண்டு வருவதன் மூலம் தமிழ் பிரதேசத்தில் ஒரு தொன்மையான இந்து பண்பாட்டை அடையாளப்படுத்துகின்ற ஒரு ஆலயம் இருந்ததென்ற செய்தியை இலங்கை மக்களும் அறிவார்கள் என்ற நம்பிக்கை நமக்குண்டு.
மேலதிக தொல்லியல் சின்னங்களை கண்டுபிடிப்பதற்கான ஆய்வுகளும் இன்று முன்னெடுக்கப்பட்டன.